அவங்க வந்து அங்கே போகும்போது அவங்க வந்து அந்த குற்றவாளிகள் வந்து போலீஸாரை தாக்க முற்பட்டதால் அதில் ஒரு காவலருக்கு இடது கையில் வந்து ஒரு காயம் ஏற்பட்டதால் தற்காப்புக்காக அவங்க 3 பேரையும் வந்து பலப்பிரயோகம் யூஸ் பண்ணி துப்பாக்கியால் சுட்டு அவங்க 3 பேரும் பிடிக்கப்பட்டிருக்காங்க. 3 பேரோட பேர் வந்து இர்ஃபான், ஆப்பூர் மஜித்புரா உத்தரப்பிரதேஷ் என்ற பகுதியை சேர்ந்தவர். கல்லு ஆரிஃப், அவரும் வந்து மொஹாலு கஜிவாலா உத்தரப்பிரதேஷ் பகுதியை சேர்ந்தவர். மூணாவது ஆள் வந்து ஆசிஃப், ஜில்லா காசிப்பூர் அந்த உத்தரப்பிரதேஷ் அதை சார்ந்தவங்க. ஸோ இவங்க வந்து ஒரு கடந்த வந்து டிசம்பர் தீபாவளிக்கு முன்னாடி இங்கே ஒரு வீடு தங்கி இருந்து ஒரு 12 பேர் வந்து பாத்திர வியாபாரம், அலுமினியம் பாத்திர வியாபாரம் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அந்த பேஸ் அந்த அவங்க கூட வந்து இவங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே தங்கியிருக்காங்க. இந்த 3 குற்றவாளிகளும் துணி வியாபாரம் செய்வதாக அவர்களிடம் கூறிவிட்டு அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ 3 பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி போனது வந்து 52 சவரன் 3 லட்சங்கிறது நேற்று எல்லாரும் எழுதியிருக்கீங்க. பட் வந்து ஆக்சுவல் ப்ராப்பர்ட்டி போனது வந்து 42 பவுனு, 34 கிராம் வந்து கவரிங் நகைகள் அதிலே இருந்தது. ஸோ வெள்ளி ஐட்டம் வந்து 500 கிராம் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 500 கிராமும் ரெக்கவர் செய்யப்பட்டுள்ளது. அதுபோக கேஷ் வந்து 1.5 லட்ச ரூபா கிட்ட ரெக்கவர் செய்யப்பட்டிருக்கு.